நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் சார்? ஒரு மனிதன் வீடு பேறு பெற்று வாழ வேண்டும் சார். வீடு பேறு என்றால் என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல புகழ், கல்வி, செல்வம், நல்ல மனைவி, மக்கள், நல்ல கீர்த்தி, உயர்ந்த புகழ், உயர்ந்த குணம், இதன் மாதிரி வாழணும். இதன் மாதிரி வாழ்ந்தால் தான், இந்த அமைப்பில் வாழ்ந்தால் தான் சார் ஒரு மனிதன் நல்ல வாழ்க்கை வாழ்ந்த மாதிரி. ஒரு சிலர்லாம் பார்த்துப்பீங்க, வாழ்க்கையில் துன்பப்பட்டு, வேதனைப்பட்டு, அசிங்கப்பட்டு, அவமானப்பட்டு, இது மாதிரி பல பட்டு பட்டு வாழ்க்கையே சின்னாபின்னமாகி ஞானத்தை நோக்கி போயிருப்பாங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? இவர்கள் போன பிறவியில் செய்த புண்ணிய கர்மா என்ன, பாவ கர்மா என்ன என்று இந்த பிறவியில் இவர்களுக்கு ஸ்கிரீனில் தெரிஞ்சதுன்னு வைங்க, வாயை மூடிடுவாங்க சார், எதுவுமே பேச மாட்டாங்க. அப்போது ஒரு மனிதனுடைய நிலைப்பாடு, ஒரு ஜாதகத்தில் ஒருத்தன் நன்றாக ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும், ஒருவர் வாழ்க்கையை சின்ன பின்னமாக சீரழியப்பட வேண்டும் என்றால் அவர்கள் போன பிறவியில் செய்த புண்ணிய கர்மாவோ பாவ கர்மாவோ தான் சார் வாழ்க்கையில் செயல்படும். அதனால் தான் நேயர்களே, இந்த பிறவிலேயே அடுத்த பிறவி எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த பிறவிலேயே நிர்ணயித்து தான் சார் மனிதன் வாழ்கிறான். போனவையில் நிர்ணயிக்கப்பட்டதை வாழ்வது மட்டுமல்லாமல் இந்த பிறவியில் அடுத்த பிறவியில் எப்படி வாழ வேண்டும் என்பதும் இந்த பிறவிலேயே நிர்ணயித்துத்தான் ஒரு மனிதன் தன்னுடைய உடலையே நீ இந்த உடலை விட்டு இந்த உலகை விட்டு போறான் சார் மனிதன். அப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு செல்வந்தர் நிலையிலிருந்து சீரழிக்கப்பட்டு சின்னபடமாயிருப்பாங்க. இதற்கெல்லாம் காரணம் அவர்கள் ஜாதக கட்டம்தான் சார். சார், ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கனாவே லக்னம் நல்லா இருக்கணும் சார். லக்னாதிபதி நல்லா இருக்கணும், லக்னம் நல்லா இருக்கணும். அதற்கடுத்து ராசி அதிபதி நன்றாக இருக்க வேண்டும். பியூரிட்டியாக கிளாரிட்டியாக இருக்கணும் சார். லக்னமும் லக்னாதிபதி முதல்ல பியூரிட்டியாக இருக்கணும், தூய்மையாக இருக்கணும். அப்படியே ஒரு லக்னம் லக்ன புள்ளி ராகு நட்சத்திரம் வாங்கி இருக்கக்கூடாது, கேது நட்சத்திரம் வாங்கி இருக்கக்கூடாது. அப்படி லக்ன புள்ளி கேது நட்சத்திரம் வாங்கியிருந்தால் இவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஞானத்தை நோக்கி செல்வார்கள் சார். ஒரு சிலரை பார்ப்பீங்க, வாழ்க்கையில் நல்லா வாழ்ந்து சில கட்டத்துக்கு மேலே, சில சில வயதுக்கு மேலே சில வீழ்ச்சியை சந்தித்திருப்பார்கள் சார். வீழ்ச்சியை சந்தித்து சந்தித்து அவர்கள் மனம் வெதும்பி கடவுளே நீதான் கதி அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வாழ்க்கை தள்ளக்கூடியவர்கள் ஏராளம் ஏராளம் இந்த உலகத்தில்.
அப்போ ஒரு மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பது நிர்ணயிக்கப்படுவதே இவர்களுடைய ஜாதக கட்டத்தில் உள்ள அமைவு தான் சார். அப்படிதான் ஒரு அன்பர் இன்னைக்கு எனக்கு கால் பண்ணார். காலையிலேயே எட்டு மணிக்கே கால் பண்ணிட்டார் எனக்கு. காலையில எட்டு மணிக்கு கால் பண்ணி, ஐயா என்னுடைய ஜாதகத்தை அனுப்புகிறேன், நான் மிகவும் சிரமப்பட்டிருக்கிறேன், எனக்கு இந்த ஜாதகத்தை பார்த்து எனக்கு ஏற்றம் உண்டா, இல்லை என் வாழ்க்கை இப்படியே தான் போகுமா அப்படின்னு ரொம்ப வேதனைப்படாத குறை மட்டுமல்ல, எதிர்பார்ப்புடன் அவருக்கு வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தார். முறைப்படி என்னை அணுகினார். முறைப்படி அணுகி அவருடைய தேதி, மாதம், வருடம், ஏஎம் ஏஎம்ல பிறந்தாரா பிஎம்ல பிறந்தாரா, எந்த ஊர்ல பிறந்தார் என்று முறைப்படி அவர் எனக்கு ஜாதகத்தை அனுப்பி வைத்தார் சார். அவருடைய ஜாதகத்தை செக் பண்ணி பார்க்குறேன். அவருடைய ஜாதக அமைவை சொல்றேன் பாருங்க. அவர் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர் சார். சிம்ம லக்னத்தில் பிறந்து சிம்ம லக்னத்திலேயே தனித்த புதன் அமர்ந்திருக்கார். இரண்டாம் இடத்தில் சூரியன் அமர்வு பெற்றிருக்கிறார். அதற்கடுத்து பாருங்க, சூரியன் வந்து உத்தரம் நட்சத்திரம் சாரம் வாங்கியிருக்கு, புதன் வந்து சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கு. லக்ன புள்ளி பார்த்தீங்கன்னாக்கா கேது சாரம் சார். கேது நட்சத்திரம் மகம் மகம் நட்சத்திரத்துல அந்த லக்ன புள்ளி விழுந்திருக்கு. அதற்கடுத்து பாருங்க, மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று செவ்வாயுடன் இணைவு. நான்காம் இடத்தில் கேது. ஏழாம் இடத்தில் அந்த சனி பகவான் ஆட்சி பெற்று தனித்து அமர்ந்திருக்கிறார் சார். அதற்கடுத்து பாருங்கள் நேயர்களே, லக்னத்திற்கு சிம்ம லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் சந்திரன் உச்சம் பெற்று ராகுவுடன் இணைவு பெற்றிருக்கிறார். அந்த சந்திரன் உச்சம் பெற்று ராகுவுடன் மிங்கிலாகி அந்த இடத்துல வந்து சீட்டா இருக்கார். அந்த குரு பாருங்கள், சிம்ம லக்னத்திற்கு குரு பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் சார். குரு இருந்தாக்கா சிம்ம லக்னத்துக்கு குரு அணியை சேர்ந்தவர் தானே சிம்ம லக்னம். குரு இவருக்கு பதினாறு வருடம் வர சொல்ல இவருக்கு வந்து எட்டு வருஷம் வாழ்க்கையை கொடுத்தது. எட்டு வருஷம் வீணடித்து சின்னபணமாக்கியது சார் இவரை. இவர் பாருங்க, சந்திரன் உச்ச தாரையில் மிருக நட்சத்திரம் முதல் பாதத்தில். அப்பொழுது இவர் பிறக்கும் போதே ஆறு வயது வரை இவருக்கு ஆறு ஏழு வயது வரை வச்சுங்க, அந்த ஆறு வயது வரை இவருக்கு வந்து மிருக சட் மிருக நட்சத்திரம் சாரத்தில் இருப்பதனால் செவ்வாய் சா செவ்வாய் தசா செவ்வாய் தசை ஏழு வருஷம்னு வச்சிங்களேன், ஆறரை வருஷம் ஏழே வச்சிங்க. அதற்கு அடுத்து வந்த ராகு தசை பிரம்மாண்டத்தை கொடுத்தது சார் இவருக்கு. உச்சம் பெற்ற சந்திரனுடன் ராகு அமைவு பெற்றிருக்கிறார் இல்லையா, அந்த ராகுக்கு வீடு கொடுத்தவன் பாருங்க சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில். அப்ப வீடு கொடுத்தவனும் அந்த இடத்தில் உச்சம் பெற்ற ராகுடன் நினைவு பெற்றதுனால மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தது சார் இவருக்கு. இவருக்கு அந்த ஆறு வயதிலிருந்தே கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் கூட்டிக்கிங்க, ராகு தசை பதினெட்டு வருடங்கள் இவர் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக போச்சு இவருடைய வாழ்க்கை. இவருடைய வாழ்க்கை ஒரு ஒரு நல்ல ஒன்று அலும்புவித்து வாழ்ந்தார் சார் இவர். இந்த இருபத்தி நாலு வயது வரைக்கும் இவருக்கு ராகு தசை சிறு வயதில் வரக்கூடாது என்பது படிப்பு கொஞ்சம் கெடுத்தார். இருந்தாலும் இவர் வந்து கஷ்டப்பட்டு ஒரு டிகிரி முடிச்சிட்டார் அப்படின்னு தான் எடுத்துக்கணும் இல்லை. ஏன்னா புதன் சூரியன் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். லக்னாதிபதி கன்னி ராசிலையும் கன்னி ராசி அதிபதி லக்னத்தில் சிம்ம லக்னத்திலையும் புதன் மாறி அமர்ந்ததுனால ஓரளவு இவருக்கு கல்வியை கொடுத்து கல்வியை கெடுக்கல. அதற்கடுத்து பாருங்க, குரு தசை ஸ்டார்ட் ஆச்சு சார். ராகு தசை முடிஞ்சு குரு தசை தானே. குரு பாருங்கள், இவருக்கு அந்த குரு லக்னத்திற்கு சிம்ம லக்னத்திற்கு பதினோராம் இடத்தில் அமர்ந்து தன் வீட்டை தானே பார்க்கிறார், ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப குரு தசை முதல் எட்டு வருடம் ஐந்தாம் இடத்துக்குண்டான ஆதிபத்தியத்தை கொடுத்தார் சார். இவருக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை கொடுத்தாரு, அதாவது படிப்பை கொடுத்தாரு, வேலையை கொடுத்தாரு. ஆனால் இவருக்கு சனி ஆட்சி பெற்று இருப்பதனால ஆறாம் எட்டு அதிபதி ஏழுல போயிட்டு ஆட்சி பெற்று இருப்பதனால இவருக்கு வந்து திருமணம் வந்து காலதாமதம் பண்ணி தான் இவருக்கு திருமணமே நடந்ததுன்னு எடுத்துக்கோங்க. ஏழாம் இடத்தில் சனி ஆட்சி பெற்று இருக்கவே கூடாது சிம்ம லக்னத்திற்கு. சிம்ம லக்னம், சிம்ம ராசி, சி கும்ப ராசி, கும்ப லக்னத்திற்கு திருமணத்தை மட்டும் கரெக்டாக அமைத்து கொடுக்கணும் சார் இவர்களுக்கு. இல்லை என்றால் இவர்கள் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திப்பார்கள் இயற்கையாகவே. அதற்கடுத்து பாருங்க, அந்த குரு தசை நடந்தது சார் இவருக்கு இருபத்தி நாலு வயது வரைக்கும். அந்த ராகு தசை முடிந்து இருபத்தி நாலு வயதிலிருந்து குரு தசை ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ குரு தசை பதினாறு வருடம் இல்லையா? அப்போ இருபத்தி நாலு ஒரு பதினாறு கிட்டத்தட்ட நாற்பது வயது வரைக்கும் இவருக்கு குரு தசை. அந்த நாற்பது வயதுக்குள்ள பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் முதல் எட்டு வருடம் அந்த ஐந்தாம் வீட்டத்துக்கு உண்டான ஆதிபத்தியத்தினுடைய சமாச்சாரம்லாம் நடந்தது. அப்போ பாருங்க, அந்த எட்டு இருபத்தி நாலு ப்ளஸ் ஒரு எட்டு முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் ஓரளவு நல்லா போச்சு இவருக்கு வாழ்க்கை. முப்பத்தி ரெண்டுக்கு பிறகு முப்பத்தி ரெண்டு வயதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த குரு எட்டாம் வீட்டு அதிபதிக்கு உண்டான பலனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் சார். முப்பத்தி ரெண்டு வயதிற்கு பிறகு வீண் வம்பு வழக்கு அசிங்க அவமானத்தை கொடுத்தார். இருபத்தி நாலு வயதிற்கு மேலே இவருக்கு ஒரு ஒரு தொழிலை ஆரம்பித்து கொடுக்குறார். என்ன தொழில்? வண்டி வாகனம் மூலமாக ஒரு ஏற்றத்தை கொடுக்கலான்னு வண்டி வாகனத்தை வச்சு இவர் வந்து தொழில் ஆரம்பிக்கிறார். ஏனென்றால் உச்சம் பெற்ற சந்திரன் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார், கூடவே ராகு.
அப்ப சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தா, சனியும் ஆட்சி பெற்றிருந்தா இவர்களுக்கெல்லாம் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில தான் சார் இவர்கள் வந்து வாழ்க்கையை முதல்ல ஆரம்பிப்பாங்க. அது ஏற்றத்தை கொடுக்குமா வீழ்ச்சியை கொடுக்குமான்றது அப்புறம். அதற்கு பிறகு பாருங்கள், முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் நல்லா நல்லா போயிட்டு இருந்த ஒரு வாழ்க்கை முப்பத்தி ரெண்டு வயதிற்கு மேல எட்டாம் வீட்டு அதிபதிக்குண்டான அந்த குரு தசை வீண் வம்பு வழக்கு அசிங்கம் அவமானம் வம்பு தும்பு எல்லாம் ஏற்படுது. போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயிட்டு அவமானத்தை ஏற்படுத்திச்சு சார் இவருக்கு. குரு அணியை சேர்ந்தவர் தான் சார் சிம்ம லக்னம். அப்போ இவருக்கு நல்லது தானே செய்யணும். பதினோராம் இடத்தில் எப்படிப்பட்ட கிரகம் இருந்தாலும் நல்லது தானே செய்யணும். இவருக்கு செய்யவே இல்லை. காரணம், இரண்டு ஆதிபத்தியத்துக்கு உண்டான அந்த குரு எட்டாம் வீட்டினுடைய ஆதிபத்தியத்தை தான் கொடுத்தார். வீண் வம்பு வழக்கு அசிங்கத்தை தான் ஏற்படுத்திச்சு அவரை. இவருக்கு கடனையும் சேர்த்து ஏற்பட்டுச்சு. எப்பொழுது இந்த குரு தசை முடிந்து அடுத்து வரக்கூடிய பத்தொன்பது வருடம் சார், நாற்பது வயதிற்கு பிறகு வந்த பத்தொன்பது வருடம் ஐம்பத்தி ஐம்பது ஐம்பத்தொம்போது வயது வரைக்கும் இருக்கு சனி தசை தான். சனி பாருங்க, இவருக்கு ஆறாம் வீட்டு அதிபதிக்கும் சொந்தக்காரன், ஏழாம் வீட்டு அதிபதிக்கும் சொந்தக்காரன். ஆறாம் வீட்டு அதிபதி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஒருவருக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதிகள் தசா காலம் வரவே கூடாதுன்னு பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன். இவருக்கு குரு தசை எட்டு வருடம் கொடுத்து எட்டு வருடம் அந்த முப்பத்தி ரெண்டு வயதுலேருந்து நாற்பது வயது குரு தசை வீழ்ச்சியை கொடுத்தது. வீண் வம்பு வழக்கு அசிங்க அவமானத்தை கொடுத்தது. அதற்கு பிறகு பாருங்க, அந்த சனி தசையாவது நல்லது செய்யணும் இல்லையா? சனி தசை சில நிலைப்பாடுகளை கரெக்டாக அமர்ந்திருந்தால் இவருக்கு சனி தசை மிகப்பெரிய யோகத்தை அள்ளி வழங்கியிருக்கும். ஆனால் இவருக்கு ஆட்சி பெற்று ஆறாம் வீட்டு அதிபதி ஆட்சி பெறவே கூடாது. ஆட்சி பெற்று ஏழாம் இடத்தில் அமர்ந்ததுனால இவர் கடன் வாங்கி கடன்காரர்களுக்குத்தான் லாபத்தை கொடுத்தாரே தவிர இவர் லாபத்தை அனுபவிக்கவே இல்லை சார். இவர் மேலும் கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி இவர் கர்மாவை தான் அனுபவிச்சார். ஏன்னா சனி என்பவன், சனி பகவான் கட சிம்ம லக்னத்திற்கு ஒரு கர்ம காரகன். ஆறாம் வீட்டு அதிபதி தசை நடக்க சொல்ல கண்டிப்பாக கடன் வாங்கவே கூடாது என்பது ரூல். இவர் கடன் வாங்கி அங்கே இங்கே வாங்கி கடனை வாங்கி கடனை கட்ட முடியாம மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தார் சார். அப்போது இவருடைய காலம் பாருங்க, முப்பத்தி ரெண்டு வயதிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐம்பது ஐம்பத்தி ஒன்பது வயது வரைக்கும் வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சி, மிகப்பெரிய ஒரு சொல்லன்னா துயரத்துக்கு ஆளாயிட்டு அந்த சனி கொடுக்கக்கூடிய கர்மாவை அனுபவிக்க வேண்டும் என்பது ரூல் சார். சனி பகவான் கொடுத்தால் எவர் தடுப்பார்னு ஒரு இது இருக்கு சார். ஆனால் சனி பகவான் கொடுத்தாலும் கெடுத்தாலும் வச்சு செய்வார் சார் சனி பகவான். அதுவும் சிம்ம லக்னத்திற்கு சனி பகவான் தசை வரவே கூடாது. அதுவும் ஆறாம் மீட்டர் தசை வரக்கூடாது. இவருக்கு வந்தது அந்த கர்மாவை அனுபவிக்க வேண்டும் என்பது ரூல் சார். அந்த கர்மாவை அனுபவித்த பிறகுதான் இவருக்கு வந்து அடுத்த கட்டமே நகரம். அப்போ ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்பது வயது முடிகிற காலகட்டம், இன்னொரு எட்டு மாசத்துல அவரோட ஐம்பத்தொம்போது வயது முடிந்து அந்த சனி தசை குரு புத்தி முடிய போகுது. அந்த குரு பாருங்கள், ஐந்தாம் வீட்டையும் பார்க்குறாரு. அந்த சுக்கிரன் செவ்வாயும் அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் செவ்வாயும் ஐந்தாம் பார்வையாக குரு பார்க்க, அந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியும் குரு பார்க்க, ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானையும் குரு பார்க்கிறார் சார். இந்த சனி பகவானை குரு பார்த்ததுனால்தான் ஒரு அளவாவது ஒரு அளவாவது இவர் வந்து வாழ்க்கை நடத்திட்டு இருக்கார் சார். இல்லாட்டி சனி தசை மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுத்து ஒரு மிகப்பெரிய உடல்நிலையை பிரச்சனையும் கொடுத்துருப்பார். அது மட்டும் இல்லை நேயர்களே, இவருக்கு பாருங்க லக்னாதிபதி நல்லா இருக்கார், ராசி அதிபதி நல்லா இருக்கார். அதனால தான் இவர் வந்து சில நிலைப்பாடுகளில் தப்பித்து வந்திருக்கிறாருன்னு சொல்லலாம். லக்னாதிபதி மட்டும் கெட்டு போயிருந்தாலோ, ராசி அதிபதி கெட்டு போயிருந்தாலோ, சனி பகவான் கெட்டு போயிருந்தாலோ இவருடைய நிலைப்பாடு கேள்விக்குறின்னு சொல்லிடலாம். ஆனால் இவருக்கு இன்னும் எட்டு மாதம் கழித்து அந்த பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்தினுடைய அதிபதி புதன் தசை நடைபெற போகுது சார். அந்த புதன் பாருங்க லக்னத்திலே திக்பலம் பெற்றிருக்கார் சார், பலமா உட்காந்துருக்கார். இவர் எவ்வளவு இழந்தாரோ அவ்வளவையும் மீட்டெடுக்கக்கூடிய தசா காலம் புதன் தசா. இந்த புதன் தசா நான் பல வீடியோக்கள் சொல்லிக்கிறேன், எவ்வளவு இழந்தாலும் ஒரு மனிதனுக்கு ஐம்பது வயது காலத்திற்கு பிறகு அவருக்கு வரக்கூடிய அந்த உபஜய ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய தசா காலம் வரணும் சார். ஒரு மனிதனுக்கு கேந்திர ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய தசா காலம் வீழ்த்தினாலும், திரிகோண ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய தசா காலம் இவர்களுக்கு வீழ்ச்சியை கொடுத்தாலும், ஐம்பது வயதிற்கு மேலே வரக்கூடிய அந்த உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூணு ஆறு பதினொன்று என்று இடத்தினுடைய நிலைப்பாடுகள், அந்த மூணு ஆறு பதினொன்று என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தான வெற்றி ஸ்தானத்தினுடைய தசா காலம் பதினோராம் வீட்டு அதிபதி புதனுடைய தசா காலம் இவர் ஸ்டார்ட் ஆகுது சார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து இவருக்கு பிப்ரவரி மாதத்துலேருந்து பதினஞ்சாம் தேதியிலேருந்து இவருக்கு ஸ்டார்ட் ஆகுது. எது? புதன் அற்புதமான தசாகாலம், லக்னத்தில் திக்பலம் பெற்று இருக்கிறார். பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடிய அந்த தசாக்காலம் இரண்டாம் வீட்டுக்கு சொந்தக்காரன், தனக்காரகன், பதினோராம் வீட்டை கொண்ட பெரும் பெரும் தனத்தை கொடுக்கக்கூடிய பதினோராம் வீட்டு அதிபதியினுடைய தசாக்காலம். இது ஒரு உபஜயஸ்தானம் இல்லையா? பதினோராம் இடம் என்ன சார்? ஒரு லாபஸ்தானம். அபிலாஷைகள், எண்ணங்கள், செயல்கள் எல்லாவற்றையும் ஈடேற்றி செயல்படக்கூடிய அந்த ஒரு செயல் ஸ்தானம் சார். அது ஒரு வெற்றி ஸ்தானத்தினுடைய அதிபதி தசா காலம் இவருக்கு வரப்போகிறது. நீங்கள் கவலையே படாதீர்கள். முப்பத்தி ரெண்டு வயதில் இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருடங்களை இவர்களுக்கு வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சி, சொல்லொன்னா துயரம், ஏண்டா வாழறோம்ன்ற நிலைப்பாடுல கொடுத்தார். எங்க சென்றாலும் அவமானம், அசிங்கம், குடும்பத்தில் அவமானம், நண்பர்களிடத்தில் அவமானம், எல்லா இடத்திலும் அவமானத்தை சந்தித்த இந்த நபர் அந்த பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய பெரிய உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானத்தினுடைய தசா காலம் ஆரம்பிக்க போகுது சார். உங்களுக்கு மிகப்பெரிய பணபலத்தை கொடுக்க போகுது. மிகப்பெரிய உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாம் பைசல் ஆகும் சார். அவருக்கு ஒரே மகிழ்ச்சி. இப்படிப்பட்ட தசா காலம் ஒரு மனிதனுக்கு வரணும் சார். எல்லா கிரகங்களும் கைவிட்டாலும், தாய் தந்தையே கைவிட்டாலும், இவர்களுக்கு அந்த மூன்றாம் வீட்டு அதிபதி தசா காலமோ பதினோராம் வீட்டு அதிபதி தசா காலமோ இவர்களுக்கு வந்தால் மிகப்பெரிய ஏற்றம் சார். இவருக்கு மிகப்பெரிய ஒரு பண பலத்தையும் ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்த நிலையும் கண்டிப்பாக கொடுக்கும் சார். இவருக்கு இவருடைய நிலைப்பாடே மாறிடும். மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தசா காலம் ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்குன்னு. அவர் வந்து மிகவும் மிகவும் வந்து அவர் வந்து மிக மிக ஒரு ஒரு அற்புதமாக ஒரு மகிழ்ச்சி அவருக்கு. இப்படிப்பட்ட காலம் வரணும் சார் ஒரு மனிதனுக்கு. எப்படி வீழ்ந்தாலும் ஒரு எழக்கூடிய காலம் வரணும். விழுந்து சரிந்தாலும் எழுந்து நிற்கணும் சார். அப்படி ஏன்னாக்கா சிம்ம லக்கணம் எப்பவுமே வந்து ஒரு உறுதி இருக்கும் சார் அவர்களுக்கு. எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிடுவாங்க. ஏன்னா இவர் கண்டிப்பாக ஜெயிப்பார். ஏனென்றால் இவருடைய லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கு சார், பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த சந்திரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கு. சாரி, சந்திரன் பரிவர்த்தனை யோகத்தில் இல்லை, சந்திரன் உச்சதாரியில் இருக்கார். அப்ப சந்திரன் சந்திரனுக்கு வீடு கொடுத்த அந்த ராசி அதிபதி சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் குரு பார்வையில். அப்பொழுது ராசி அதிபதி லக்னாதிபதி எல்லாமே பலம் பெற்று அந்த உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் வீட்டு அதிபதி தசா காலம் வர சொல்ல மிகப்பெரிய செல்வத்தை அள்ளி வழங்கும் சார் இவருக்கு. எனவே நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி உங்களுக்கு செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.